நற்பவி. ஸ்ரீ காகபுஜுண்டரின் பெருநூல் காவியம் 1000 மூலமும் உரையும். பாடல் 36. அமிர்த விபரம். சென்றேனே உச்சி நீர் தாயேயாகோ, சிரசிலுள்ள நீரெல்லாம் மாலையாகோ. சென்றேனே உச்சி மேற்கபால ஓட்டில், சென்றதினால் உச்சியின் கீழ் கோடை கண்டேன். சென்றேனே அது இறக்க மூட்டினானே, சீக்கிரத்திலே அடைந்தேன் கதவைத்தானே. சென்றேனே அக்கதவின் தாளே கோழை, தீயிட்டு நான் எரித்தேன் மேலே தீயே. மேலுள்ள உச்சி நீரே அமிர்தம் வழங்கும் மனோன்மணி தாயே ஆகும். அங்கு சிரசாக விளங்கும் நீரே 10 வயது உடைய வாழையாகும். உச்சிக்கு மேல் உள்ள கபாலமாகிய மண்டை ஓட்டின் கீழேதான் மண்டை சளி என்னும் கோழை நீர் தடையாக இருப்பதை கண்டேன். அதனால் அக்கோழையை வெளியேற்ற அங்கு வாசியை செலுத்தி மூட்டினேன். வாசியினால் அக்கோழை இறங்கினதால் வெகு சீக்கிரத்தில் 10ஆம் வாசல் கதவை உடைத்து உட்புகுந்தேன். அக்கதவின் தாழ்பாலாக இருந்ததுவே கோழை. கோழைதானப்பா. ஆதலால் அக்கோழையை வாசியினால் கனலையும் அனலையும் ஒன்றாக்கி தீயிட்டு நானே எரித்தேன். அங்கு 10ஆம் வாசலின் உள்ளே மேலாக நின்றதுவே சோதியப்பா. அன்பே சிவமோ, அன்பே சிவம்.